World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
கோவையிலிருந்து வருகை புரிந்துள்ள சதயம் சண்முகராஜ் அவர்களை மேடை அழைக்கின்றேன். அடுத்த சொற்பொழிவு நம்முடைய அருமை சகோதரர் NKV system ஜோதிடர் திரு சதயம் சண்முகராஜா அவர்கள். அரசு உத்தியோகம் கிடைக்கும் யோகம் யாருக்கு, பரிகாரங்கள் என்ன என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்ற உள்ளார். சகோதரர் NKV system ஜோதிடர் திரு சதயம் சண்முகராஜா அவர்களை சொற்பொழிவாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகர் துணை. 45வது பிரபஞ்ச குழுவின் மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் சதயம் சண்முகராஜா அன்போடு வரவேற்கிறேன். எனக்கு இதுவரை ஜோதிடம் கற்றுக் கொடுத்த எனது குருநாதர்களுக்கும் எனது தாய் தந்தையருக்கும் இந்நேரத்தில் பாதம் தொட்டு வணங்கி, எனக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு உத்தியோகம் யாருக்கு கிடைக்கும், அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற தலைப்பு தான் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே எனக்கு இந்த தலைப்பு கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா தினேசனை வந்து ஒவ்வொரு தலைப்புகள் கொடுப்பாங்க. அது அவராக சிந்திச்சு கொடுக்குற தலைப்பு தான். அது எதாச்சியாகவே எனக்கு சூட்ட அமைஞ்சிருது. இந்த தலைப்பை அவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, கொடுத்துட்டாரு. ஏன்னா பாதிக்கப்பட்டவனுக்கு தான் அதோடைய வலி என்னன்னு தெரியும். வலியை அனுபவிச்சவனுக்கு இன்னொருத்தனுக்கு அந்த வலியை கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஸோ அந்த வகையில் அரசு உத்தியோகம் இன்றைக்கி லட்சக்கணக்கான பேர் வந்து அரசு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் அதில் எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? 120 கோடி மக்கள் வாழக்கூடிய அந்த நாட்டில் ஒரு சுமாராக ஒரு 1 கோடி வேலை வாய்ப்புன்னு வச்சுக்கலாம் அரசு உத்தியோகத்தில். அப்போ இந்த 1 கோடி வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 3000 போஸ்டிங்க்கு கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் 13 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. இதில் எலிஜிபிள் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி அப்படின்னு கொடுத்துட்றாங்க. எல்லாருமே எலிஜிபிள் கேட்டகரிக்கு வந்துட்டாங்க. ஆனால் நிஜமாலே எலிஜிபிள் கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரவர் சுயஜாதக அமைப்பு, விதியின் பயன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அவருக்கு அந்த வேலை கிடைக்கும் கிடைக்காதுங்கிறது தீர்மானம் பண்ண முடியும். அதுக்கு அவங்கவுங்க சுயஜாதகத்தை முதல்ல பரிசோதனை பண்ணிட்டு, ஸோ நமக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது பரிசோதனை பண்ணிவிட்டு நீங்கள் அதில் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஸோ இப்போ அந்த தலைப்பு என்னங்கிறத நம்ம விரிவாக நம்ம பார்ப்போம். ஸோ என்னுடைய அனுபவத்தை கொஞ்சம் இதில் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல நான் வந்து சந்தோஷப்படுறேன். என்னென்னா, நானும் அரசு உத்தியோகம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு 5 வருஷ காலகட்டங்களாக நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், காலேஜ் படிப்பு, கல்லூரி படிப்பு முடித்த உடனே பலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா படித்த வேலைக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அதில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுறேன்னு போயிடுவாங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு பார்ட் வந்து நம்ம ஆட்கள் உட்காந்துருப்பாங்க. போனால் கவர்மெண்ட் வேலை தான் போகணும், இல்லைன்னா நான் போக மாட்டேன்னு உட்காந்துருப்பாங்க. அப்போ அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்னு பார்க்கும்போது படித்து முடிச்சிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, அவங்களோட பிளானிங் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு அகாடமியை பார்த்து ஜாயின் பண்ணலான்னு இருக்கும். இப்போ இங்கே திருநெல்வேலி எடுத்தீங்கன்னா சுரேஷ் அகாடமி, தூத்துக்குடியில் சுரேஷ், தென்காசி எடுத்தீங்கன்னா ஆகாசு, அதே மாதிரி சென்னை எடுத்தீங்கன்னா சங்கர் அகாடமி, சைதை துரைசாமி ஐயா நடத்துகிற அகாடமி, அது போக இங்கே கோயம்புத்தூர் எடுத்தீங்கன்னா ரேஸ் அகாடமி. ஏன் இவ்வளோ அகாடமியை கரெக்டாக சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இங்கெல்லாம் வந்து நான் நோட்ஸஸ் வாங்கி அவ்வளோ ட்ரைனிங் எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். என்னுடைய நண்பர்களோட சேர்ந்து படிச்சுட்டு இருந்தோம். காலேஜ் முடிச்சுட்டு பஸ்ஸில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சோறு தண்ணி கூட இல்லாமல் பாளை பஸ் ஸ்டாண்டில் அத்தனை பேர் உட்காந்துருப்பாங்க. உட்காந்து படிப்பாங்க, மல்லாந்து படிப்பாங்க, எழுதிட்டு இருப்பாங்க. காலையில் 6 மணிக்கு வந்தாங்கன்னா ஈவினிங் 6 மணி வரை உட்காந்து படிப்பாங்க. ஆனால் இதில் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா அதில் கிளியர் பண்ணுறது ஒரு 10 பேர் கிளியர் பண்ணிடுவாங்க. இதில் அது ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறாங்க. ஒரு 10 வருஷத்துக்கான கொஸ்டின்ஸ், அப்புறம் நடக்கக்கூடிய current affairs, aptitude reasoning questions, இதெல்லாமே எடுத்துட்டு அதில் செலக்டிவாக ஒவ்வொரு பேட்டர்னாக அவங்க படிக்கும்போது அதை அனுபவ ரீதியாக ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ரொம்ப வெல்ஃபேராக ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ அதை பொறுத்து சக்ஸஸ் ஆகுறாங்க. இதில் பலருக்கு ஃபெயிலியர் ஆயிடுது. இப்போ படித்து முடிச்சிட்டாங்க, ஒரு 22 வயசில் படித்து முடிச்சிருவாங்க. பட் வேலைக்கு ட்ரை பண்ணும்போது என்ன நினைப்பாங்க அப்படின்னா, வீட்டிலேருந்து ஒரு ப்ரெஷர் வரும், நீ எப்போ வேலைக்கு போக போகிற, எப்போ சம்பாதிக்க போகிற அப்படின்னு ப்ரெஷர் வரும். அப்போ அவன் சொல்லுவான், நான் போனால் கவர்மெண்ட் வேலை படிக்கணும்னு படிச்சுட்டு இருப்பாங்க. 2 வருஷம் வெயிட் பண்ணுவாங்க, 3 வருஷம் வெயிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு ஒரு கமிட்மெண்ட் ஆயிரும், மேரேஜ் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட் ஆயிரும். அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு எப்படி பொண்ணு கொடுப்பாங்க? அப்போ இதில் பல நெருக்கடி வருது இல்லையா? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போயிட்டு சைடில் படிப்பாங்க. அப்போது இதில் யாருடைய ஜாதக அமைப்பு வேலைக்கு போயிட்டு சைடில் படித்து வேலைக்கு போனவங்களும் இருப்பாங்க. சிலர் அவ்வளவும் போராடுவாங்க, வேலையும் கிடைக்காம இருப்பாங்க, கிடைச்ச வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க. சிலர் முதல் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணி போகிறவங்களும் இருப்பாங்க. இது 25 வயதுலேருந்து 60 வயது எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய பணிக்காலம் நிறைவுன்னு வந்து பார்க்கும்போது 60 வயது அப்படின்றது, 60 வயதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அப்போது ஒரு 25 வயசுலேருந்து 60 வயது காலகட்டத்துக்குள்ளே தான் அவங்க அந்த வேலையை செய்ய போகிறாங்க, சர்வீஸ் பண்ண போகிறாங்க. அப்போ இந்த இருக்கக்கூடிய 35 வருடங்களில் அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்குமா? அந்த வேலை வந்து அவங்களுக்கு அவங்க நினச்ச வேலை அவங்களுக்கு அதில் கிடைக்குமா? அது மன நிறைவோடு அவங்க பண்ண போகிறாங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்க தேர்வு எழுதக்கூடிய அந்த காலகட்டங்களில் அதுக்கு தகுந்தாற் போல அவங்களுக்கு ஜாதகத்தில் தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ணுதா? இவ்வளோ விஷயங்கள் பார்ப்போம். ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும் நம்ம சொல்லிடுவோம், ஜாதகத்தை பார்த்தோன்னே ஓகே இவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும்னு சொல்லுவோம். எப்போ கிடைக்கும்னு அடுத்த கேள்வி வரும்.
எப்போ கிடைக்கும்னு அடுத்த கேள்வி வரும். அதில் நான் இப்போ நான் ஒரு எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கேன், அதில் நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதில் எக்ஸாம்ஸ் நான் எழுத போகிறேன், அதில் நான் பாஸ் பண்ணுவேனான்னு சொல்லி அடுத்த கேள்விகள் வரும். இப்போ அந்த கேள்விகளுக்கு வந்து நமக்கு தீர்வு கிடைக்கிறது வந்து கோச்சாரங்களும் ப்ளஸ் அன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான். அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு காலம், இப்போ ஒருத்தர் தசாபுத்தியே வரல அப்படின்னு என்ன பண்ண முடியும்? காலம் கடந்து அந்த வேலை கிடைச்சும் பயன் இல்லாமல் போகும். இப்போது எனக்கு சமீபத்தில் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து 56 வயது. இப்போ ஒரு 17,000 ரூபாய் சம்பளத்தில் கோர்ட்டில் வேலை கிடச்சிருக்கு. ஆனால் அவர் எதிர்பார்க்கவே இல்லை, கோர்ட்டில் வேலை கிடச்சிருக்கு. அவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் சனி 3 கிரகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் அவருடைய ஜாதகத்தில் இருந்தது. அவருக்கு கரெக்டாக இப்போ கேதுவுடைய புத்தி முடிஞ்சு சூரிய தசை ஆரம்பமாகிற நேரத்தில் அவருக்கு இந்த வேலை கிடச்சிருக்கு. ஸோ யாருக்கு எப்போ கிடைக்குன்னு ஒரு கால நேரம் இருக்குது. ஸோ அதை என்னங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். சரி, இப்போ நேராக விஷயத்துக்கு பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். இவ்வளோ விஷயம் நம்ம என்னங்கிறத பார்த்தோம். இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு விழிப்புணர்வுக்காக நான் சொன்னது. அப்போ வந்து என்னப்பா ஆகும் அப்படின்னா, சனிக்கிழமை ஆச்சுன்னா அகாடமியில் படிக்கிறேன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி புத்தகம் கையில் வச்சுருப்பேன். சண்டே ஆச்சு என்ன ஆகும் அப்படின்னா அஸ்ட்ராலஜி படிக்கணும்னு சொல்லி 2 புத்தகத்தை நான் எப்பவுமே கையில் வச்சுருப்பேன். ஒரு கரெக்டாக 5 வருஷம் பிளான் பண்ணேன். அதில் ஒரு 2 வருஷம் எக்ஸாம்ஸ் எக்ஸாம்ஸ் எக்ஸாம் எழுதாத எக்ஸாம்ஸ் கிடையாது. Railway exams, state government exams எல்லாமே எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்க்கும்போது சாட்டர்டே ஆச்சுன்னா ரேஸ் அகாடமி இப்போ படிக்கிறது, சண்டே ஆச்சுன்னா அஸ்ட்ராலஜி கிளாஸ் போய் படிக்கிறது. இப்படி படிச்சுட்டு இருக்கும் போது நிறைய இது தொழில் சார்ந்த விஷயங்கள் நிறைய ஆய்வுகள் எடுக்கும்போது தான் தெரிஞ்சுது, ஒரு குறிப்பிட்ட டைம் வர தான் நம்ம அதை ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் நமக்கு செட் ஆகலை அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிற ஒரு ட்ராக்கை சூஸ் பண்ணிட்டு நம்ம போகிறது தான் நல்லது. அரசாங்க ஊதியம் கிடைக்கல அப்படிங்கிறக்காக அதோட லைஃப் முடிஞ்சதுன்னு இல்லை. அது இல்லைனாலும் கூட இப்போ அரசாங்கம் கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது என்னெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்? சூரியன் செவ்வாய் அரசு கிரகம்னு பார்க்கும்போது சூரியன் செவ்வாய் எடுக்கலாம். மக்கள் தொடர்புன்னு எடுக்கும்போது சனியை நம்ம எடுத்துப்போம். அப்போ இது வந்து நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, நான் இப்போ வந்து ஜோதிடம் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு ஜோதிடம் நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ ஜோதிடம் பார்க்கும்போது என்னுடைய ஆய்வு அப்போவே என்ன ஆச்சுன்னா மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்குள்ளே போயிடுச்சு. அப்போவும் தந்தையாருடைய தொழில் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ தந்தையாரோட தொழில், எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரையாக வைத்தியர். அப்போ எங்கள் அப்பாவுடைய மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் உள்ளே வருது. நான் என்ன பண்ணுறேன், டிஎன்பிஎஸ்சி புக்குங்கிறத தனியாக எடுத்து வச்சுட்டேன். படிக்கிற பசங்கிட்ட கொடுத்துட்டேன், நீங்கள் படிங்கடா அப்படின்னு சொல்லிட்டேன். விட்டுட்டு நான் ஜோதிடத்தை கையில் எடுக்கும் போது நான் ஃபஸ்ட்டு ஆய்வு எடுத்தது வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி தான் ஆய்வு எடுத்தேன். அப்போ இந்த இடத்துல சூரியனுக்கான அந்த அரசு வேலை எனக்கு கிடைக்கலனாலும் கூட, அதாவது அந்த ஐடியா அந்த எண்ணங்கள் எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு கண்டினியூ ஆகலைனாலும் கூட, அந்த சூரியனுக்கான காரத்துவமான தொழில் சார்ந்த விஷயம் தந்தைக்கான தொழிலே வந்து நான் அதை எடுத்து பண்ணுற மாதிரி வந்துருச்சு. இப்போ நான் அதுதான் அது ஒரு பக்கம் ஒரு பாட்டாக போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கும் நம்மளுடைய ஜாதக அமைப்பு தான் காரணங்கள், சரிங்களா? இப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது லக்னம் என்னன்னு பார்த்துக்கோங்க. அந்த லக்னாதிபதி சொல்லுவாங்க, லக்னாதிபதி மறைஞ்சிருந்தா வேலை கிடைக்காதா கஷ்டமா அப்படிங்க. அப்படிலாம் கிடையாது. லக்னாதிபதி மறைஞ்சிருக்கிறவங்க நிறைய பேர் வேலையில் இருக்கிறாங்க.
உதாரண ஜாதகங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய ஜாதகத்தில் வேலை அப்படின்னு ஒரு பாட்டு எடுத்தோம்னா ஆறாம் பாவம் தான். ஆறாம் பாவம் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா ஆறாம் பாவம் வலுத்திருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வேலையை பொறுத்தவரை, அரசு வேலையை பொறுத்தவரை ஆறாம் பாவம் யாருக்கெல்லாம் வலு பெற்று இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை உண்டு. அதில் அரசு கிரகம் சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய் இல்லை குரு, சனி இதனுடைய தொடர்புகள் அவங்களுக்கு பலமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வேலை உண்டு. அது வந்து ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு நற்பலன், ஒரு நன்மையான விஷயம் சொல்ல போனோம்னா அரசாங்க உத்தியோகம். காசுனாலும் அது அரசாங்க உத்தியோகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா அது ஒரு நிரந்தர வருமானம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஐடி செக்டர்லேருந்து எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அது ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு வேலை இல்லையா? அப்போ அரசு உத்தியோகம்ன்றது அதனால தான் அரசு உத்தியோகத்துக்கு அந்த காலத்துலையும் சரி இந்த காலத்துலையும் சரி அதிகமாக முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆறாம் பாவம் உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய இடம் தான் தொழில், உங்களுக்கு வேலையை குடிக்கக்கூடிய பாவகம். அப்போ பாவகம்னு வந்து பார்க்கும்போது ஆறாம் அதிபதி உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி என்னன்னு பார்த்துக்கோங்க, 10ஆம் அதிபதி என்னன்னு பார்த்துக்கோங்க. இந்த ஆறாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலேயோ 11ஆம் இடத்திலேயோ சம்மந்தப்பட்டுச்சுன்னா நீங்கள் போட்டித் தேர்வு எழுதுறதுக்கு முதல்ல எலிஜிபிள் கேட்டகரிக்குள்ளே வந்துட்டீங்க. அடுத்ததாக 9ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் இந்த ஆறாம் அதிபதி கூடயோ 10ஆம் அதிபதி பாவகத்தோடையோ தொடர்புல இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கும். அடுத்த கேட்டகரி ஒரு உதாரணம், இப்போ தனுசு லக்னம் எடுத்துக்கலாம். தனுசு லக்னம் இப்போ லக்னாதிபதியே போய் குரு வந்து உச்சம் பெற ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. அப்போ இந்த தனுசு லக்னத்தில் பிறந்து லக்னாதிபதி குரு உச்சம் பெறுகிற ராசி கடகராசி. அப்போ 8ல் போய் குரு உச்சம் பண்ணாலும் அந்த ஜாதக அமைப்பை எடுத்து பார்க்கும்போது கூடுமான வரைக்கும் டீச்சர்ஸ் ஜாப்ல இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டரில் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ அந்த வரிசையில் பார்க்கும்போது இப்போ இன்னைக்கு குரூப் 1 அப்படின்னு தேர்வு எடுத்துட்டிங்கன்னா நிறைய போஸ்டிங்ஸ் இருக்கும். அதில் நிறைய போஸ்டிங் வந்து பார்க்கும்போது ஒரு சில உதாரணங்கள் உள்ள ஜாப்ஸ் மட்டும் நான் அங்கே சொல்லி அதுக்கான கிரக காம்பினேஷன் என்னன்னு சொல்கிறேன். அது அவங்களுடைய ஜாதகத்தில் பாவக அமைப்பில் எப்படி இருக்கணும், தொடர்பு எப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம், ஜோதிடம், சட்டம், காவல்துறை, இந்த மாதிரி ஒரு விவசாயம், இந்த மாதிரி ஒரு 5 டிபார்ட்மெண்ட்டில் முடிச்சிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, பல்வேறு துறைகள் இருக்குது. அப்போ இந்த பல்வேறு துறைகளை உட்பிரிவு உட்பிரிவு அப்படின்னு உள்ள சப்டிவிஷன் போகும்போது அதை வந்து நம்ம கணக்கீடு பண்ணி அது நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுப்பெற்றிருக்கு, நடக்கக்கூடிய தசாபதிகள் எப்படி இருக்குது, அது எப்போ அதுக்கு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ குரூப் 2 எக்ஸாம்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெவன்யூ ஆஃபீஸர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மண்டல வருவாய் அலுவலர் அப்படிங்கிற உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு பட்டா சிட்டா, நில அளவை, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட். அப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா இவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் வலுப்பெற்று அவங்களுடைய லக்னத்திற்கு 6ஆம் இடத்திலேயோ 10ஆம் இடத்திலேயோ அல்லது 11ஆம் அதிபதிகள் சம்மந்தப்படும் போது இவங்க இந்த வேலையில் வந்து ஈடுபடுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிம்மம் வீடாக இருக்கட்டும், அந்த அதாவது சிம்ம வீட்டில் அந்த சூரியன் செவ்வாய் 6ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் வந்து அவங்களுக்கு தொடர்பில் இருக்கணும். இது வந்து குருவுடைய பார்வை பெற்றிருந்தாலும் சரி அல்லது சேர்க்கையாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேக்சிமம் அந்த ரெவன்யூ ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் வந்து இருக்கிறாங்க. அடுத்ததாக sub register grade. Sub register grade பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இப்போ இதில் வந்து இப்போ நம்ம நிறைய மெத்தட் பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பேட்டர்ன் படி பார்க்கும்போது புதனுடைய கர்மா அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ புதனுடைய கர்மான்னு பார்க்கும்போது ரோஹிணி உத்திரம் இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நின்று உங்களுக்கு தசைகள் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் தசை நடத்தக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, 6, 10, 11ஆம் இடத்துல நின்று தசைகள் நடத்தும் போது அந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு அந்த சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் அப்படிங்கிற கிரேடுக்கு நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். இதில் வந்து புதனுடைய கர்மால பூராடம் நட்சத்திரத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்து பார்க்கும்போது ராகுவினுடைய கர்மா வந்து ரொம்ப முக்கியம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நின்று உங்களுக்கு தசைகள் நடத்தினாலும் சரி, இல்லை அந்த பூசம் விசாகம் சதய நட்சத்திரம் உங்கள் லக்னத்திற்கு 6ஆம் பாவகமாகவோ 10ஆம் பாவகமாகவோ அல்லது உங்களுடைய லக்னாதிபதியோ 6ஆம் அதிபதியோ 10ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ 11ஆம் அதிபதியோ இந்த பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்தினுடைய தொடர்புகள் பெறும்போது இவங்க இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடில் வந்து இவங்களுக்கு ஜாப்ஸ் கிடைக்குது. சரிங்களா? அடுத்ததாக முனிசிபல் கமிஷனர் கிரேடு அப்படின்னு பார்க்கக்கூடிய ஜாப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய வலு வந்து ரொம்ப பலமாக இருக்கணும். ஸோ சனி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 6, 10, 11ஆம் அதிபதிகளுடைய தொடர்பு வரும்போது அவங்களுக்கு வந்து இந்த கிரேடில் வந்து அவங்களுக்கு ஜாப்ஸ் கிடைக்குது. இதெல்லாம் வந்து நம்ம குரூப் 2ல் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக குரூப் 1 பார்க்கும்போது டிஎஸ்பி, டெப்டி கலெக்டர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா assistant audit officer, commercial tax officer, இந்த மாதிரி கிரேட்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதுக்கு பார்த்த உடனே அவங்களுடைய ஜாதகத்தில் நம்ம எடுத்து சொல்லலாம், தனுசு லக்னமாக இருக்கட்டும் அல்லது மகர லக்னமாக இருக்கட்டும், மீன லக்னமாக இருக்கட்டும், இயற்கையாகவே இவங்களுக்கு அந்த வேலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதில் விருச்சிக லக்னத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றுமே இல்லை. சூரியன், செவ்வாய், குரு, சனி இந்த 4 கிரகங்களும் அவங்களுடைய 6ஆம் அதிபதி கூட தொடர்புலையோ 10ஆம் இடத்தினுடைய தொடர்புலையோ 9 11ஆம் அதிபதிகள் அவங்களுடைய சூரியன், குரு, சனி, செவ்வாயுடைய தொடர்புல இருந்து தசாபுத்திகள் அவங்களுக்கு 3ஆம் அதிபதியோ 6ஆம் அதிபதியோ 10 11ஆம் அதிபதிகள் திசைகள் நடந்தாலும் அல்லது 3 6 10 11ஆம் அதிபதிகள் கேந்திர திரிகோணத்தில் நின்று அவங்களுக்கு ஒரு தசைகள் நடத்தும் போதும் கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு வேலை பெறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரி, இதில் வந்து மருத்துவத்துறைகள் அப்படின்னு எடுத்தோம்னா மருத்துவத்துறைகள் பார்க்கும்போது கிரக காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் 6 10ஆம் அதிபதி கூட 6ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இவங்களுக்கு சேர்ந்திருந்தாலோ அல்லது இந்த 6 10ஆம் அதிபதி கூட கேது அப்படிங்கிற கிரகம் வந்து 6ஆம் அதிபதி கூட 10ஆம் அதிபதி கூட சேர்ந்திருந்தாலோ இல்லை லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி கூட தொடர்பு பெற்று கேதுவும் அங்கே தொடர்பு பெற்றதுன்னா இவங்க வந்து மருத்துவர்களாக அரசு மருத்துவர்களுக்கு எலிஜிபிள் கேட்டகரிக்கு இவங்க உள்ளே போகிறாங்க. அதில் வந்து ராகுவினுடைய தொடர்பு, வேலை கிடைக்கணும் அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா சூரியன் வலுவாக இருக்கணும், செவ்வாய் வலுவாக இருக்கணும் இப்படி சொல்லுவாங்க. ஆனால் அந்த வேலையை அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் ராகுடைய சப்போர்ட் இல்லைன்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்காது. அப்போ அந்த ராகுடைய கண்ட்ரோல் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். இதில் 3 ரூலாக கொடுத்துருக்காங்க. இதை நான் வந்து ரெண்டே டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அரசு மருத்துவர். அரசு மருத்துவர் அப்படின்னு பார்க்கும்போது முதல் ரூல் 6ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சேர்க்கை, 6ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி கேதுவுடைய தொடர்பு, 6ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி 9 11ஆம் அதிபதிகளுடைய சேர்க்கை, பார்வை, தொடர்பு இல்லை அந்த 9 11ஆம் அதிபதிகளுடைய நட்சத்திரத்தில் அந்த 6 10ஆம் அதிபதிகள் தொடர்பு பெற்றாலும் இவங்க தான் அரசு மருத்துவர்களாக வருவாங்க. இதில் ராகுவினுடைய கர்மா நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு பூசம், விசாகம், சதய நட்சத்திரத்துடைய தொடர்புகள் பெற்றிருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ரோல் வந்து பார்க்கும்போது 6ஆம் அதிபதி கூட 12ஆம் அதிபதிகளுடைய தொடர்பு இருக்கும் போதும் கேதுவுடைய சம்மந்தப்படும் போதும் இவங்க அரசு மருத்துவர்களாக வருவாங்க. அதே மாதிரி அரசு கிரகன் பார்க்கும்போது சூரியன் செவ்வாய் கூட கேதுவுடைய காம்பினேஷன் வரும்போது இவங்களும் சிறந்த அரசு மருத்துவர்களாக வர்றாங்க. அடுத்ததாக ஃபைனல் ரூல் என்னன்னா அஸ்வினி, ஆயிலியம், அனுஷம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் சூரியனோ செவ்வாய் மற்றும் கேது இந்த கிரகங்கள் 6, 10ஆம் அதிபதிகளோட உங்களுக்கு தொடர்பு பெறும்போதும் இவங்களும் அரசு மருத்துவர்களாக வர்றாங்க. இது வந்து அரசு மருத்துவருக்கான காம்பினேஷன். இவங்களுடைய ஜாதக அமைப்பில் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவர்கள் நிறைய பேர் நீங்கள் பார்ப்பீங்க, அரசு மருத்துவர்கள் உங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க, இல்லை உங்களுக்கு நட்புறவில் இருக்காங்கன்னா அவங்க ஜாதகத்தை வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக இந்த காம்பினேஷன் இருக்கும். அடுத்ததாக சட்ட வல்லுநர், ஒரு லாயருடைய ஜாதகம், அரசு லாயருடைய ஜாதக அமைப்பில் என்ன மாதிரி ஒரு காம்பினேஷன் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். லாயர் அப்படின்னாலே, சட்டம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொடர்புன்னு வந்துடுது. கேள்வி கேட்கணும், எதாக இருந்தாலும் கேள்வி கேட்கணும், அதுக்கான ஆன்சர் வந்து ஆன் the ஸ்பாட்டில் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணணும். அப்போ இதுக்கான கிரக காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் சனி புதன் வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும். சனி புதன் வந்து சேர்க்கை, பார்வை, தொடர்பு ஏதாவது ஒரு வகையில் பலமாக இருந்ததுன்னா இவங்க வந்து நல்ல கேள்வி கேட்பாங்க. இந்த சனி புதன் காம்பினேஷன் கூட சூரியனுடைய தொடர்பு பெற்று சூரியன் சனி புதனுடைய காம்பினேஷன் அவங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 6, 10 உடைய 10ஆம் அதிபதிகளுடைய தொடர்பு பெற்றாலும், 6ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ தொடர்பு பெற்றாலும், அந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் சனியை அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய நேரடி தொடர்பு, பார்வை, சேர்க்கை தொடர்பு பெற்றதுன்னா இவங்க வந்து மிக சிறந்த வல்லுநராக, அதாவது லாயராக இருக்கிறாங்க, அரசு லாயராக இருக்கிறாங்க. ஸோ இது வந்து வீடுன்னு வந்து பார்க்கும்போது மேஷம், சிம்மம் இந்த வீடுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பேங்க்கில் ஒர்க் பண்ணுவாங்க, ஸ்டேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆஃபீஸருடைய ஹை போஸ்டிங்கில் மேனேஜர் லெவலில் இருக்கக்கூடியவங்களுடைய ஜாதக அமைப்பு பார்த்தீங்கன்னா குரு வந்து ரொம்ப வலுவாக இருக்கணும். இப்போ உதாரணமாக லக்னமாக எடுக்கும்போது கும்ப லக்னத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் இடத்துலையே அவங்களுக்கு குரு வலு பெறும்போது மேக்சிமம் டீச்சிங்கில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஜோதிடத்துறையிலையும் இருக்கிறாங்க, இல்லைன்னா பேங்கிங் செக்டரில் இருக்காங்க. அதே மாதிரி தனியார் துறைன்னு எடுக்கும்போது ஆடிட் ரிலேட்டடாகவும் போகிறாங்க. இப்போ நம்ம இதில் கொடுத்துருக்க தலைப்பு அரசு உத்தியோகம் தான். ஸோ இப்போ இதில் வந்து கிரக காம்பினேஷனில் இந்த காம்பினேஷனில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் எக்ஸாம்ஸ் நிறைய எழுதிக்கிட்டு இருப்பீங்க, போட்டித் தேர்வுகள். சிலர் ஜாதகம் கொண்டு போய் கொடுப்பாங்க. ஜாதகம் கொடுத்தோம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த பையனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குங்க, தாராளமாக ட்ரை பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பையன் என்ன பண்ணுவான்னா, எக்ஸாம்ங்கிற ஒரு ஐடியாவே அவனுக்கு இருக்காது. அவன் பாட்டில் ப்ரைவேட் வேலையை பார்த்துட்டு அவன் பாட்டில் ஜாலியாக சுற்றிட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு போய் ஜாதகத்தில் அவனுக்கு கவர்மெண்ட் வேலை இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது வேலை இருக்குது, ஓகே, கவர்மெண்ட் வேலை அவனுக்கு கிடைக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவனுக்கு அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும் இல்லையா? அப்போ அந்த முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னா அவனுக்கு அதுக்கான ஐடியா இருக்கணும் முதல்ல. அப்போ அந்த ஐடியா முயற்சி அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு அவங்களுடைய ஸ்தான அமைப்புன்னு பார்க்கும்போது 3, 6, 10, 11ஆம் இடத்தின் அதிபதிகளுடைய சப்போர்ட் அவங்களுக்கு ரொம்ப தேவை. ஸோ இந்த 3, 6, 10, 11ஆம் அதிபதிகளோட சப்போர்ட் இருந்தால் தான் அவங்க ஒரு போட்டித் தேர்வில் அவங்க ஜெயிச்சு வெளியே வர முடியும். முயற்சிகளே முதல்ல எடுப்பாங்க, இல்லைன்னா முயற்சிகளை அவங்க எடுக்க மாட்டாங்க. எனக்கு வேலை கிடச்சிரும், எனக்கு ஜோசியர் சொல்லிட்டாரு, எனக்கு வேலை கிடச்சிரும் இப்படிங்கிற ஒரு மைண்டில் தான் இருப்புமே தவிர அவங்க முயற்சிகள் எடுக்க மாட்டாங்க. அப்போது அவங்களுடைய 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதிகளுடைய தொடர்பு எப்படி இருக்குது, அன்றைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளுடைய வலுவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து தான் நம்ம அதை வந்து தீர்மானம் பண்ண முடியும். சரி, இப்போ இதுக்கு வந்து பரிகார கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடு. ஏன்னா 5ஆம் இடங்கிறது வந்து நமக்கு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்க்கும்போது சூரியன் இருக்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்துக்கோங்க. அந்த சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்துக்கான நடு நட்சத்திரத்துக்கான தெய்வங்களை நீங்கள் வழிபடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல் அன்றைக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் என்னன்னு பாருங்க. அந்த தசாநாதன் நிற்கக்கூடிய இடத்திற்கு 11ஆம் அதிபதியில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் என்னன்னு பாருங்க. இப்போ இதுக்கு ஒரு உதாரணத்தோடைய நம்ம பார்த்துக்கலாம். உதாரணமாக கன்னியா லக்னம் எடுத்துக்கோங்க. கன்னியா லக்னத்திலே இப்போ லக்னத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கு. இப்போ இவர் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசியில சூரியன், அந்த சூரியனுக்கு 11ஆம் இடம்னு சொல்ல போனால் நமக்கு வந்து கடக ராசி வரும். அப்போ கடகத்தில் நடு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். அப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வள்ளலாருடைய வழிபாடுகள் பண்ணிக்கலாம். பூசம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பாலதிரிபுர சுந்தரி அம்மனை கூட இவங்க வழிபாடு பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். இப்போ அதுவே இவங்களுக்கு நடக்கிற தசை வந்து சூரிய தசையே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்த தசாநாதன் நடக்குதோ அந்த தசாநாதனுக்கு 11. இப்போ சூரிய தசையே நடந்தால் இதே கான்செப்ட் தான். ஸோ இவங்க எடுத்து வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். சரி, இதை தவிர காமனாக ஒரு பரிகாரம் வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு இவங்க போயிட்டு வரலாம். ஏன்னா ஆகாய தத்துவம் வந்து பார்க்கும்போது நமக்கு சிதம்பரம் நடராஜர் கோவில் இந்த பிரபஞ்ச ஆசி வந்து நமக்கு இயற்கையாகவே கிடைக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதுக்கான முயற்சிகள் நம்ம எடுக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான விஷயங்கள் வந்து நமக்கு கிடைச்சே தீரும். அப்போ சிதம்பரம் நடராஜருடைய வழிபாடுகள் இவங்க பண்ணலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சாயங்கால நேரம் 4 to 6 அந்த ராகு வேலையில் வந்து குறிப்பிட்டு அந்த 5:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள அந்த காலகட்டங்களில் சிவன் ஆலயங்களில் 2 மண் விளக்கில் வந்து நெய் தீபம் போட்டு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அரசு உத்தியோகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய காம்பினேஷன். இப்போ இதில் வந்து இன்னும் 2-3 டிப்ஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது சித்திரை, ஆவணி, ஐப்பசி, மாசி இந்த மாதங்களில் பிறந்தவங்கள யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க ராசி நட்சத்திரங்கிறது அப்பாற்பட்டது. அடுத்து சித்திரை, ஆவணி, ஐப்பசி, மாசி இந்த மாதங்களில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அந்த வீடுகளில் தான் இருக்கும். அதாவது ஆட்சி உச்சம், ஆட்சி உச்சம். அதே மாதிரி அவங்களுடைய சிம்ம வீடு, கும்ப வீடு இந்த ராசிகளில் சூரியன் இருந்ததுன்னா அவர்களுடைய வீட்டில் கண்டிப்பாக ஒருத்தராவது கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. செக் பண்ணி பாருங்க. இவங்களுக்கு அந்த எலிஜிபிள் கேட்டகரிக்கு வருவாங்கன்னா இவங்க கண்டிப்பாக அரசு உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு துறையில் கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ சில விதிகள் என்னங்கிறத நான் சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாள் மற்ற விஷயங்கள் பார்த்தோம், இப்போ விதிகள் என்னன்னு நான் சொல்கிறேன். லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும், லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் 2 10ஆம் இடத்தில் சம்மந்தப்படும் போது இவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்குது. அடுத்ததாக சூரியனும் சந்திரனும், சந்திரனுக்கு கேந்திரத்தில் சூரியன் இருந்தாலும், சூரியனுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருந்தாலும், சந்திரனுக்கு திரிகோணத்தில் சூரியன் அமர்ந்தாலும் அரசு உத்தியோகம் பெறக்கூடிய அமைப்புகள் ஏற்படுது. அதே மாதிரி ஜாதகத்தில் குருவோ சுக்கிரனும் இவங்களுக்கு லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் 10ஆம் அதிபதி கூடயோ அல்லது 10ஆம் இடத்திலோ அந்த குரு சுக்கிரன் சம்மந்தப்படும் போது இவங்க அரசு உத்தியோகத்துக்கு எலிஜிபிள் கேட்டகரிக்கு போகிறாங்க. அதே மாதிரி இவங்களுடைய லக்னாதிபதி 5ஆம் இடத்தில் அமர்ந்தாலும், 5ஆம் அதிபதி லக்னத்தில் தொடர்பு பெற்றாலும், லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்தில் தொடர்பு பெறும்போது இவங்களுக்கும் அரசு உத்தியோகம் கிடைக்குது. செக் பண்ணி பாருங்க. லக்னாதிபதி 10ஆம் அதிபதியும் 9 10ஆம் அதிபதிகள் 2 11 கூடயோ 2 10ஆம் இடத்தோடையோ 2 9ஆம் அதிபதி கூடயோ தொடர்பு பெறும்போது அரசு உத்தியோகம் இவங்களுக்கு கிடைக்குது. அதே போல மிதுனம் கன்னி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு லக்னம் எடுக்கும் போது ரிஷப லக்னம், சிம்ம லக்னம், இந்த லக்னத்தாருக்கு இயற்கையாகவே வந்து பார்க்கும்போது கல்வி நிலையங்களில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. புதன் சூரியன் இது வந்து இணைவு கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள் சூரியன் புதன் சுக்கிரன். அப்ப இந்த சூரியன் புதன் சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலோ 4ஆம் இடத்திலோ 8ஆம் இடத்திலோ அமர்ந்து அந்த முக்கூட்டு கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு விஞ்ஞானி ஆகக்கூடிய தகுதிகள் உண்டு. ஸோ ரிசர்ச் விஞ்ஞானி துறையில் இருக்கக்கூடியவங்களுடைய ஜாதக அமைப்பு பார்த்தீங்கன்னா லக்னம் 4ஆம் இடம் 8ஆம் இடத்துக்கு கூட சூரியன் புதனுடைய சுக்கிரன் காம்பினேஷன் இருந்து அதில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இவங்க தான் சிறந்த விஞ்ஞானியாக இருப்பாங்க. அதே மாதிரி சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு சூரியனுக்கு 4ஆம் இடம், உங்கள் லக்னத்திற்கு 3ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் அந்த சூரியனுக்கு நெருங்கிய தொடர்பில் இருந்தாலும் அல்லது உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் இடத்துக்கு கூட தொடர்பு இருக்கும் போதும் இவங்களும் சிறந்த விஞ்ஞானி ஆகிறாங்க. லக்னாதிபதி வந்து இவங்களுக்கு 11ஆம் இடத்தினோட தொடர்பு போடும்போது அது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் இவங்களுக்கும் அரசு உத்தியோகம் பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் அதிக அதிக பாகை, அதிக டிகிரி பெற்ற கிரகம் என்னன்னு பாருங்க. அந்த கிரகம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி அல்லது 9, 11ஆம் அதிபதி கூட சம்பந்தப்பெற்று குரு உங்களுடைய ஜாதகத்தில் அந்த அதிக பாகை பெற்ற கிரகத்தோட தொடர்பு கொள்ளும் போதும் இவங்களுக்கும் அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஸோ இதுவரை நான் வந்து ஒரு ஐடியா தான் என்னன்னு கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதமான விளக்கங்களும் ஒவ்வொரு விதமான ஆய்வுகளுக்கும் உட்பட்டு தான் ஒரு குறுகிய காலகட்டத்தில் சிம்பிளிஃபை பண்ணி நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இது வந்து என்னென்னா ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டும்தான். இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், இல்லை உங்களோட தெரிஞ்சவங்களை வேலையில் இருக்கக்கூடியவங்களுடைய ஜாதகங்களை வாங்கி நீங்கள் ஒப்பிட்டு கூட நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த காம்பினேஷன் எதுவுமே மாறாது. ஏன்னா இது எல்லாமே ஏற்கனவே பதவியில் இருந்தவங்களுடைய ஜாதகத்தை நம்ம வாங்கி அனலைஸ் பண்ணி, ஓ இந்த காம்பினேஷன் இருந்தால் இவங்களுக்கு இப்படி வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்து தான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இதில் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, சொன்ன காம்பினேஷன் எல்லாமே எழுதிட்டு அது என்னுடைய ஜாதகத்தில் தொடர்பு இருக்கா நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு அதில் ஒப்பிடும்போதும் ஏதாவது ஒரு கன்ஃபியூஸ் இருந்தது அப்படின்னா உங்களுடைய குடும்ப ஜோதிடரை நீங்கள் அணுகி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை உங்களுக்கு ஃபெயிலியரே ஆகிட்டுருக்கு, செட் ஆகலை அப்படின்னா மாற்று வழி என்னன்னு நீங்கள் கேட்டுட்டு அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட லைஃப் இன்னும் நல்லாயிருக்கும். சரிங்களா? இதுவரை பொறுமையாக என்னோட உரையை கேட்ட உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் சதயம் சண்முகராஜா. எனது தொலைபேசி எண் 97 87 74 99 85. நன்றி, வணக்கம்.
நம்முடைய அருமை சகோதரர் கோவை சதயம் சண்முகராஜா அவர்கள் அரசு உத்தியோகத்தை பற்றி அருமையான கருத்துக்களை கொடுத்துருக்கார். யாராவது வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அவர் சொன்ன கருத்துக்களை பின்பற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய சொற்பொழிவை பாராட்டி பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு வேலுசிவாய் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.